நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் அமைந்துள்ள திருவெண்காடு திருக்கோயிலில் மூன்று குளங்கள் உள்ளன. இந்த மூன்று குளங்களில் அக்னி தீர்த்தம் பற்றி இன்று நாம் இக்காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த திருவெண்காடு திருத்தலத்திலே முக்குளங்கள் உருவான கதை பற்றி அகத்தியர் அவர்கள் அழகுற கூறியுள்ளார்கள். அந்த முக்குளங்களில் அக்னி தீர்த்தம் உருவான கதைதான் என்ன? வாருங்கள் நண்பர்களே, அதனை நாம் இக்காணொலியில் காண்போம். ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் நடைபெற்றது. தேவர்கள் இந்திரனிடம் ஆலோசித்து யுத்தம் முடியும் வரை தங்களுடைய உடைமைகளையும் தங்கம் போன்ற உயர்ந்த பொருட்களையும் அக்னியிடம் கொடுத்து வைப்பதாக முடிவு செய்து அக்னியிடம் கொடுத்து மிகவும் பாதுகாப்பாக வைத்து கொள்ளுமாறும் போர் முடிந்து அதனை வாங்கிக் கொள்வதாகவும் கூறுகின்றனர். அதனை ஏற்று அக்னி தேவரும் வாங்கி வைத்து கொள்கிறார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடைபெறும் அந்த போரானது வெகு நாட்கள் நடைபெறுகிறது. பிறகு தேவர்கள் வெற்றி பெறுகின்றனர். உடனே அக்னியிடம் தாங்கள் கொடுத்து வைத்திருந்த பொருட்களை கேட்டு செல்கின்றனர். அதனை கொடுக்குமாறு கேட்கின்றனர். உடனே அக்னி தேவன் அந்த பொருட்களின் மீது உள்ள ஆசையினால் அதை எடுத்து மறைத்து வைத்துவிட்டு அவையெல்லாம் அழிந்து விட்டது என்று கூறி அழ ஆரம்பிக்கிறான். தேவர்கள் எவ்வளவோ கேட்டும் கொடுக்கவில்லை. தேவர்களுக்கு கோபம் வருகிறது. உடனே சாபமிட்டு சென்று விடுகின்றனர். உடனே அக்னி தேவன் அழுகிறான். அழும்போது விழும் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் வெள்ளியாக மாறுகிறது. எனவே அது அசுத்தமாக மாறிவிடுகிறது. தங்கத்தை திருடியதால் ஏற்பட்ட பாவத்தால் அக்னி தேவன் வருந்துகிறான். இந்த பாவத்தை போக்கிக் கொள்ள சிவனை நோக்கி கடும் தவம் இருக்கிறான். சிவபெருமானும் திருவெண்காட்டு திருத்தலத்தில் முக்குளங்களில் நீராடி பாவத்தை போக்கிக் கொள்ளுமாறு அக்னி தேவனிடம் கூறுகிறார். சிவபெருமான் கூறியவாறே அக்னி தேவன் திருவெண்காடு வந்து முக்குளங்களில் நீராடி பாவத்திலிருந்து விடுபடுகிறான். இந்த திருவெண்காட்டின் மகிமையை உலகம் அறிய செய்ய இங்கு தங்கி தன்னுடைய பெயரிலேயே அக்னீசர் என்ற சிவலிங்கத்தை ஸ்தாபித்து காற்றை மட்டும் சுவாசித்து கடும் தவம் புரிகிறான். தவத்தின் பலனாக அக்னிக்கு சிவன் காட்சியளித்து வேண்டுவன கேள் என்கிறார். உடனே அக்னி தேவன் சிவனை வணங்கி உங்களுடைய பாதாரவிந்தத்தில் பக்தி வேண்டும் என்று கூறுகிறார். சிவனும் அதை அழித்துவிட்டு மறைந்து செல்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த அக்னி தீர்த்தத்தில் மூழ்கி நீராடி இந்த தல இறைவனையும் அக்னியால் உருவாக்கப்பட்ட அந்த சிவலிங்கத்தையும் வேண்டும் போது சகல சித்திகளும் கிடைக்கும். துஷ்ட கிரக கெடுதல்கள், வியாதிகள் அனைத்தும் விலகும், மோட்சம் கிட்டும், விரும்பிய அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆனந்த கண்ணீரிலிருந்து உருவான இந்த அக்னி தீர்த்தத்தை நாமும் வணங்குவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.